நாமக்கல்லில் புதிதாக அமைந்துள்ள பேருந்து நிலையம் கட்டப்பட்டு வருகிறது. கூடுதல் பணிக்காக மேலும் நிதி ஒதுக்கி ஆவணம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். பொதுமக்கள் புதிய மருத்துவமனைக்கு செல்ல நீண்ட தூரம் பயணிக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளதால் மோகனூர் சாலையில் காலியாக உள்ள இடத்தில் சிறிய அளவிலான தாலுகா மருத்துவமனை ஒன்றை அமைக்க ஆவணம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மோகனூர் பேரூராட்சியாக செயல்பட்டு வருகிறது. அதனை நகராட்சியாக தரம் உயர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஊரக வளர்ச்சித்துறையின் மூலம் திறம்பட திட்டங்களை செயல்படுத்தி வருவதில் நாட்டின் முன்னோடி மாநிலமாக தமிழ்நாடு தொடர்ந்து முன்னிலையில் இருந்து வருகிறது.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
மாண்புமிகு உறுப்பினர் ராமலிங்கம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இணையற்ற நூற்றாண்டின் கற்கண்டாய் இனிக்கும் ஈடில்லா தலைவர் முத்தமிழர் கலைஞர் அவர்களை திசை நோக்கி வணங்குகின்றேன். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, ஊரக வளர்ச்சித்துறை மானிய கோரிக்கையில் பேச வாய்ப்பு வழங்கிய தமிழ்நாட்டின் திராவிட மாடல் ஆட்சியை 3 ஆண்டுகள் சிறப்பாக நிறைவு செய்து தமிழ்நாட்டு மக்களின் நெஞ்சங்களில் நீங்கா இடம் பெற்று நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வெற்றி பெற்று வரலாற்று சாதனை படைத்து வானமே பூமிக்கு வந்தது போல மழையாய் ஈரமாய் வீரமாய் தாயாய் தந்தையாய் தமிழ்நாட்டு மக்களின் ஒவ்வொரு இல்லத்திலும் இதயத்திலும் வீற்றிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வணங்குகின்றேன். பூமி சூரியனை சுற்றி வருவது எப்போது மாறாத இயற்கை. ஓர் இளஞ்சூரியன் எப்போதும் ஓய்வில்லாமல் பூமியை சுற்றி வருகிறது. உற்சாகமாக உத்வேகமாக எங்கள் உதயாவாக மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை வணங்குகிறேன். மாண்புமிகு அவை முன்னவர் அவர்களுக்கும், மாண்புமிகு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் அவர்களுக்கும், ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும், அரசு கொறடா அவர்களுக்கும், மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். நாமக்கல் நகராட்சியை மாநகராட்சியாக தரம் உயர்த்தியும் பாதாள சாக்கடை திட்டத்தை செயல்படுத்தவும் ஆணை வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களுக்கும் நாமக்கல் தொகுதி மக்களின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் 48.45% மக்கள் நகர்ப்புறத்தில் வசிக்கின்றனர். ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஒப்பிடுகையில் தமிழ்நாட்டின் நகர்ப்புற மக்களின் தொகையின் பெருக்கம் கணிசமான விரைவான வளர்ச்சி விகிதத்தை வெளிப்படுத்துகிறது. எனவேதான் தொலைநோக்கு பார்வையோடு 2021 2031 குறிப்பிட்டுள்ளவாறு குடிநீர் வழங்கல், தூய்மை இந்தியா திட்டம், அறிவுசார் மையங்கள், நகர்ப்புற பசுமைமயமாக்கம் போன்ற முக்கியத்துவம் வாய்ந்தவற்றில் நகர்ப்புற வசதிகளையும் சேவைகளையும் வழங்க கவனம் செலுத்தப்படுகிறது.
கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக மண் சாலைகளை தார் சாலையாக மாற்றுதல், தினசரி சந்தை வளாகம், நீர்நிலைகள் தூர்வாருதல், பூங்காக்கள் அமைத்தல், நவீன எரிவாயு தகன மேடை அமைத்தல் போன்ற எண்ணற்ற பணிகள் செய்யப்பட்டு வருகின்றது. குடிநீர் வழங்கல் துறையின் மூலமாக தமிழகத்தில் பல்வேறு குடிநீர் திட்டங்கள் உருவாக்கப்பட்டு அனைத்து கிராமப்புற ஏழை எளிய மக்களும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் பெற இந்த 3 ஆண்டுகளில் திராவிட மாடல் ஆட்சியில் சிறப்பான பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. எனது நாமக்கல் சட்டமன்ற தொகுதியில் நாமக்கல் நகராட்சி மற்றும் மோகனூர் பேரூராட்சியில் மட்டும் இந்த 3 ஆண்டுகளில் மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கின்ற வகையில் கூட்டு குடிநீர் திட்டம், அறிவுசார் மையம், தினசரி சந்தை, வார சந்தை, வணிக வளாகம், சமுதாய கூடம், எரிவாயு தகன மேடை, கழிவுநீர் வாய்க்கால், கான்கிரீட் சாலைகள் போன்ற பல்வேறு பணிகள் நகராட்சி துறையின் மூலமாக செயல்படுத்தப்பட்டதற்கு எனது இந்த நேரத்தில் எனது நன்றியை உரித்தாக்குகின்றேன். தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் அனைத்து தர மக்களும் பயனளிக்கும் வகையில் அவருடைய வாழ்வாதாரத்தினை மேம்படுத்தும் வகையிலும் தொலைநோக்கு பார்வையுடன் பல புதுமையான திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி வருகிறது. ஊரக வளர்ச்சித்துறையின் மூலம் திறம்பட திட்டங்களை செயல்படுத்தி வருவதில் நாட்டின் முன்னோடி மாநிலமாக தமிழ்நாடு தொடர்ந்து முன்னிலையில் இருந்து வருகிறது. இத்துறையில் வகுக்கப்பட்டுள்ள கொள்கைகள் கிராமப்புறங்களில் இருப்பிடம், சுகாதாரமான குடிநீர், தரமான சாலை வசதி, அனைத்து பகுதிகளுக்கும் மின் வசதி போன்ற அடிப்படை வசதிகள் மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகள் ஆகியவற்றை மேம்படுத்தும் வகையில் நடைபெற்று வரும் திட்டங்கள், நலனுக்கு உறுதுணையாக இருக்கும் பல்வேறு வகையான நலத்திட்டங்கள் ஆகியவை சமூக நீதி மற்றும் சமமான வளர்ச்சி ஆகிய குறிக்கோளுடன் வலிமையானதாக அமைந்துள்ளது. ஊரக வளர்ச்சி திட்டங்கள் ஊரக மக்களின் வருமானம் மற்றும் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதை முக்கிய கடமையாக கொண்டுள்ளது. அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம். இத்திட்டம் முத்தமிழர் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட திட்டம். இத்திட்டத்தின் மூலமாக கிராமப்புறத்திலே அனைத்து வகையான அடிப்படை தேவைகளும் பூர்த்தி செய்கின்ற வகையில் சிறப்பான இந்த திட்டம் செயல்பட்டு வந்தது. கடந்த 10 ஆண்டுகளாக இந்த திட்டம் கிடப்பில் போடப்பட்டிருந்தாலும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் 2 என்று அறிமுகப்படுத்தி இத்திட்டம் இன்று சிறப்பாக செயல்பட்டு கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளில் அனைத்து கிராமங்களும் பயனடைகின்ற வகையிலே ஏறத்தாழ 16 துறைகளின் மூலமாக இத்திட்டங்களை செயல்படுத்தப்பட்டு வருகிறது. முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம் முத்தமிழர் கலைஞர் காலத்தில் இத்திட்டம் முதன் முதலாக கொண்டு வரப்பட்டது. கிராமங்களை நகரங்களோடு இணைக்கவும் நெடுஞ்சாலைத்துறை சாலைகளோடு இணைக்கவும் இத்திட்டம் கொண்டு வரப்பட்டது. இப்பொழுது மாண்பு முதல்வர்கள் முத்தமிழர் முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக மீண்டும் அனைத்து கிராமங்களிலும் இப்பொழுது சாலைகள் போடுகின்ற பணி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. கலைஞர் கனவு இல்ல திட்டம். இத்திட்டம் முத்தமிழர் கலைஞர் ஆட்சி காலத்தில் தான் கிராமங்களில் ஏழை எளிய மக்களுக்கு கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்பட்டு மின் இணைப்புகள் வழங்கப்பட்டு வந்தது. தற்போது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இத்திட்டத்திலே மீண்டும் மறுசீரமைப்பதற்காக நிதியுதவி வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். கலைஞர் கனவுள்ள திட்டத்தின் மூலமாக முதற்கட்டமாக 2024-25 ஆண்டில் 1 லட்சம் புதிய வீடுகள் வீடு ஒன்றுக்கு 3 லட்சம் ரூபாய் செலவில் உருவாக்கப்படுகிறது. மேலும் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் சார்பில் பெரியார் நினைவு சமத்துவபுரங்கள், பள்ளி உள்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம், அரசு திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட ஊரக வீடுகள் சீரமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு திட்டப்பணிகளை சிறப்பாக அரசு செயல்படுத்தி வருகின்றது. எனது நாமக்கல் தொகுதியில் நாமக்கல் மோகனூர் சாலையில் செயல்பட்டு வந்த மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனை மாவட்ட கல்லூரி மருத்துவமனைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டு அந்த இடம் சுமார் 9 ஏக்கர் நிலம் காலியாக உள்ளது. பொதுமக்கள் புதிய மருத்துவமனைக்கு செல்ல நீண்ட தூரம் பயணிக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளதால் மோகனூர் சாலையில் காலியாக உள்ள இடத்தில் சிறிய அளவிலான தாலுகா மருத்துவமனை ஒன்றை அமைக்க ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நாமக்கல் திருச்சி சாலையில் அமைந்திருக்கும் கால்நடை மருத்துவமனை 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கால்நடை மருத்துவக் கல்லூரிக்கு தற்போது இடமாற்றம் செய்யப்பட்ட காரணத்தால் திருச்சி சாலையில் காலியாக உள்ள பழைய இடத்தில் கால்நடை பராமரிப்புத்துறையின் கீழ் அனைத்து மாநகராட்சிகளிலும் செயல்பட்டு வரும் பன்முக கால்நடை மருத்துவமனையை கொண்டு வர ஆவணம் செய்ய வேண்டும். நாமக்கல்லில் புதிதாக அமைந்துள்ள பேருந்து நிலையம் கட்டப்பட்டு வருகிறது. கூடுதல் பணிக்காக மேலும் நிதி ஒதுக்கி ஆவணம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மோகனூர் பேரூராட்சியாக செயல்பட்டு வருகிறது. அதனை நகராட்சியாக தரம் உயர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த புதுச்சத்திரம் ஒன்றியத்தில் நவனி ஊராட்சியை பேரூராட்சியாக தரம் உயர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நாமக்கல் ஒன்றியம் மற்றும் மோகனூர் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள ஊராட்சிகளில் நிலவுகின்ற குடிநீர் பிரச்சினையை தீர்க்க மோகனூர் காவிரி ஆற்றிலிருந்து ஒரு புதிய கூட்டு குடிநீர் திட்டம் ஒன்றை செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நாமக்கல் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள நகராட்சிக்கு சொந்தமான கொசவம்பட்டி ஏரி புனரமைப்பு பணி தற்போது நடந்து கொண்டு வருகிறது. மீதமுள்ள பணிகளை முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர தேவையான நிதியினை இந்த ஆண்டு வழங்கி பணிகளை விரைந்து முடிக்க ஆவணம் செய்ய வேண்டுகிறேன். நாமக்கல் புறவழிச்சாலை திட்டம் சுமார் 22 கிலோமீட்டர் தொலைவு கொண்டது. தற்போது நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக 12 கிலோமீட்டர் தூரத்திற்கு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மீதமுள்ள 10 கிலோமீட்டர் தூரத்தினை நில எடுப்பு பணிகள் முடியும் தருவாயில் உள்ளது. எனவே இந்த ஆண்டு அந்த 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலை அமைக்கும் பணிக்கு நிதி ஒதுக்கி பணியினை நிறைவு செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர ஆவணம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். புதுச்சத்திரம் ஒன்றியம் நயனாமலை வரதராஜ பெருமாள் கோயில் மலைப்பாதை அமைப்பதற்கு 7 கிலோமீட்டர் தூரத்திற்கு மண் சாலை அமைக்கும் பணி முடியும் தருவாயில் உள்ளது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தேர்தல் நேரத்தில் அறிவித்த அறிவிப்பு இது. எனவே அந்த சாலையை தார் சாலையாக மாற்றி நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக இந்த ஆண்டு அமைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர ஆவணம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
நாமக்கல்லின் பிரதான தொழிலாக லாரி தொழில் உள்ளதால் லாரிகளை நிறுத்தி வைப்பதற்கு ஒரு பார்க்கிங் யார்டு அமைத்து தர ஆவணம் செய்ய வேண்டும். சேலம், திருச்செங்கோடு, பரமத்தி, திருச்சி, மோகனூர் மற்றும் துறையூர் ரோடுகளில் உள்ள மாநில நெடுஞ்சாலையின் நடுவில் உள்ள தடுப்புகளில் சென்ட்ரல் மீடியன் மின்கம் அமைத்து இருபுறமும் நகராட்சியில் மின் விளக்குகள் அமைத்து தர ஆவணம் செய்ய வேண்டும். நாமக்கல் மாவட்ட விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் நலன் கருதி நாமக்கல் உழவர் சந்தையின் தரதளத்தை உயர்த்தி வடிகால் வசதி ஏற்படுத்திடவும் கடைகள் அமைத்திடவும் ஆவணம் செய்ய வேண்டும். மோகனூர் அசலதீபேஸ்வரர் ஆலயத்தின் புனரமைத்து குடமுழுக்கு விழா நடத்திட வேண்டும். திருச்செங்கோடு சாலை முதல் பொய்யேரிக்கரை சாலை வரை, வெள்ளவாரி தெரு முதல் சேந்தமங்கலம் சாலை வரை மற்றும் அனுமான் கோவில் தெரு ஆகிய பகுதிகளில் மழைநீர் வடிகால் அமைத்து தர வேண்டும். துறையூர் சாலையில் உள்ள நகராட்சி மண்டபம் அருகில் வணிக வளாகம் கட்டித்தர ஆவணம் செய்ய வேண்டும். நகராட்சி அலுவலக கட்டிடம் விரிவாக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாமக்கல் சட்டமன்ற தொகுதியில் உள்ள மோகனூர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான மோகனூர் தீயணைப்பு நிலையம் அமைத்து தர மாண்புமிகு முதல்வர் அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். மக்கள் தொகை பெருக்கத்தின் காரணமாக புதிய பேருந்து நிலையம் அமைய உள்ள முதலைப்பட்டியில் புதிதாக ஒரு காவல் நிலையம் அமைத்து தர வேண்டும். நாமக்கல் மாவட்ட விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையான ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட மோகனூர் மற்றும் கரூர் மாவட்ட நெரூருடையான கதவணை திட்டத்தை இந்த ஆண்டு அமைத்து தர ஆவணம் செய்ய வேண்டும். மோகனூர் வாய்க்காலின் கடைமடை பகுதியான ஒடுவந்தூர் முதல் வடுகப்பட்டி வரை 3 கிலோமீட்டர் புனரமைப்பு பணிகளை உடனே செயல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். மோகனூர் வட்டம் ஆண்டாபுரம் எம்கல்தூருடைய புதிய கரைப்பொட்டநாட்டின் குறுக்கே நீர்வளத்துறையின் மூலமாக புதிய பாலம் அமைத்து தர வேண்டும். நாமக்கல் மாவட்டத்தில் புஞ்சை புகழூர் அனிச்சம்பாளையம் கதவணை திட்டம் தற்போது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இத்திட்டத்தில் இருந்துதான் மோகனூர் வாய்க்காலுக்கு பாசனம் கொண்டு செல்கின்ற ஷட்டர் பொருத்தப்பட்டுள்ளது. ஆனால் அந்த ஷட்டர் 1 மீட்டர் உயரத்திற்கு பொருத்தப்பட்டுள்ள காரணத்தால் நீர் குறைவாக வரும் காலங்களில் விவசாயிகளுக்கு மோகனூர் வாய்க்கால் வழியாக அந்த நீர் எடுத்து செல்வதில் மிகப்பெரிய ஒரு சிரமம் உள்ளது. எனவே சட்டர் உயரத்தை குறைத்து அனைத்து காலங்களிலும் தங்கு தடையின்றி விவசாயிகள் பயன்பெறுகின்ற வகையிலே அதனை மாற்றி அமைக்க கேட்டுக்கொள்கின்றேன். நாமக்கல் தொகுதிக்கு உட்பட்ட மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் உத்தமபாளையம், மோகனூர், கீரம்பூர், அணியாபுரம் ஆகிய கிராமங்களில் புதிய மின் நிலையம் அமைத்த மின் நிலையம் மேற்பார்வை புரிய அலுவலகம் கட்டுவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாமக்கல் மாவட்டத்தில் கோழிப்பண்ணை பிரதான தொழிலாக விளங்குகிறது. கோழிப்பண்ணையாளர்கள் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று நலவாரியம் அமைத்திட ஆவணம் செய்யுமாறு மாண்புமிகு முதல்வர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். நாமக்கல் நகருக்கு மிக அருகில் சித்திரமலை அமைந்துள்ளது. இதற்கு சாலை வசதி, மின் வசதி, பூங்காக்கள் அமைத்தல், நாமக்கல் நகருக்கு ஆன்மீக சுற்றுலா தலமாக சித்திரமலையை மாற்றித்தர ஆவணம் செய்ய வேண்டும். நாமக்கல் தொகுதியில் ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் விவசாயிகள் அதிகம் உள்ள காரணத்தால் கிராமப்புற சாலைகளை தரம் உயர்த்திட ஊரக வளர்ச்சித்துறை மூலமாக நிதி ஒதுக்கீடு செய்ய ஆவணம் செய்ய வேண்டும். ஊராட்சி வளர்ச்சித்துறையில் செயல்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள் மற்றும் பிற அலுவலகங்களில் அலுவலக உதவியாளர்கள், இரவு காவலர்கள், பதிவுரை எழுத்தர், ஈப்பு ஓட்டுநர்கள் உள்ளிட்ட காலி பணியிடங்களை எங்களது மாவட்டத்தில் நிறைவேற்றிட ஆவணம் செய்ய வேண்டும். புதுச்சத்திரம் கால்நடை மருத்துவமனையை தரம் உயர்த்திட ஆவணம் செய்ய வேண்டும். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் ஒன்றியம் பொட்டணம் ஊராட்சியில் அதிக அளவில் கால்நடைகள் இருக்கின்ற காரணத்தால் அங்கு ஒரு கிளை மருந்தகம் அமைத்து தர வேண்டும். நாமக்கல் நகர் அருள்மிகு நரசிம்மசாமி திருக்கோயில் பணியாளர்களுக்கு அருள்மிகு பலப்பற்றை மாரியம்மன் திருக்கோயிலின் உப கோயிலான அருள்மிகு செல்லாண்டியம்மன் திருக்கோயிலுக்கு சொந்தமான நிலத்தில் புதியதாக கட்டப்படும் பணியாளர் குடியிருப்பு பணியை உடனே துவங்கிட ஆவணம் செய்ய வேண்டும். மோகனூர் காந்தமலை முருகன் கோயிலுக்கு சொந்தமான இடத்திற்கு அப்பகுதி மக்களின் தேவைக்கேற்ப ஒரு திருமண மண்டபம் அமைக்க ஆவணம் செய்ய வேண்டும். மோகனூரில் ஏற்கனவே செயல்பட்டு வந்த மோகனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை அப்பகுதி விவசாய உற்பத்தியாளர் நலனை கருத்தில் கொண்டு மீண்டும் துவங்கிட ஆவணம் செய்ய வேண்டும். கீரம்பூர் அல்லது தும்மங்குறிச்சி பகுதியில் துணை வேளாண்மை விரிவாக்க மையம் அமைக்க ஆவணம் செய்ய வேண்டும். இந்த மானிய கோரிக்கையில் பேச வாய்ப்பு வழங்கிய மாண்பு முதல்வர் அவர்களுக்கும் தாங்களுக்கும் இந்த நேரத்தில் அந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.